Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. இந்த பதிவில் துலாம் ராசிக்கான அக்டோபர் மாதத்துக்கான டாரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றதையும், இந்த மாதம் நீங்கள் எந்த கடவுள் வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டாரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ துலாம் ராசி இந்த அக்டோபர் மாதம் உங்களுடைய எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப பொறுமை உருவாகும் அப்படின்னு இருக்கு. அந்த பொறுமை தன்மை, நிதானம், ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்கிறது, அங்கே என்ன நடக்குது அப்படின்றத யோசிக்கிறது, அதை வந்து கால்குலேட் பண்ணுறது, இந்த தன்மையெல்லாம் உங்களுக்கு அதிகமாக வெளிப்படும். அண்ட் பொறுமையாக இருந்தால் நம்ம எதையும் சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு இருக்கு. இந்த சாக்ரிஃபைஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்றதையும் புரிஞ்சுப்பீங்க. அண்ட் சில விஷயங்களை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை சாக்ரிஃபைஸ், தியாகம் பண்ணுறது எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு தெரிஞ்சு சில தியாகங்களும் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ அந்த மாதிரி விட்டு கொடுத்து போவீங்க. ஸோ விட்டு கொடுத்து போகிறது கூட சில பேருக்கு தியாகம் பண்ணுற மாதிரி தான். ஸோ அந்த விஷயத்த கையில் எடுப்பீங்கன்னு இருக்கு. ஏன்னா உங்களோட எனர்ஜியே நீங்கள் ஏதாவது விட்டு கொடுத்து போகணும், தியாக உணர்வோடு இருக்கணும், எந்த சூழல் இருந்தாலும் நம்ம அதில் வந்து சமயோஜிதமாக யோசிக்கணும், நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அப்படியான ஒரு எனர்ஜி தான் உங்களை வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்களை வந்து நீங்கள் மேற்கொள்ள போகிறீங்க, அப்படியே உங்களோட எனர்ஜி இருக்க போகுது அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. இந்த மாதம் அதே மாதிரி நீங்கள் பொறுமையாக இருந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. நீங்கள் எதுக்கு பொறுமையாக இருந்தீங்களோ சில காலங்கள், சில மாதங்கள், சில வருடங்கள், அப்போ அந்த பொறுமைக்கு கண்டிப்பாக ஒரு பலன் உண்டு அப்படின்றத இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. அது தெரிஞ்சுக்கக்கூடிய வகையில் நீங்கள் பொறுமையாக இருந்த விஷயங்கள் உங்கள் கைக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி உங்களோட எனர்ஜியில் காட்டுது. ஸோ அப்போ இந்த மாதம் அப்போ எந்த விஷயங்கள் உங்களுக்கு கையில் கிடைச்சாலும், வெயிட் பண்ண விஷயங்கள் நடந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன அப்படி கிடைச்சிருக்கு அப்படின்றத. இப்போ அடுத்து இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ துலாம் ராசி நீங்கள் என்ன செய்யலான்ற போது உங்களுடைய டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். எந்த முடிவுகள் எடுத்தாலும் அதில் பர்ஃபெக்ஷன் இருக்கணும். ஸோ ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா, அதாவது லீடர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கிறது அவங்கள சார்ந்து மட்டும் இல்லாமல், இப்போ ப்ரெசண்ட்டை மட்டும் இல்லாமல் 3 காலங்களையும் வச்சு முடிவெடுப்பாங்க. பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சர், இதை பேஸ் பண்ணி முடிவெடுப்பாங்க.
ஸோ அப்போ தான் எல்லாருக்கும் அது பயன் கொடுக்கும். இன்கேஸ் விளைவுகள் வந்தாலும் அதை நம்ம வந்து சார்ட் அவுட் பண்ண முடியும் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய முடிவுகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அண்ட் 3 காலத்தையும் பேஸ் பண்ணி இருக்கணும், முக்காலத்தையும் பேஸ் பண்ணி இருக்கணும். அண்ட் உங்களுடைய முடிவு தான் ஃபைனல் முடிவாக இருக்கணும். உங்களோட டிசிஷன் ஃபைனல் டிசிஷனாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு மெஜாரிட்டி நீங்கள் எடுக்கணும். மெச்சூரிட்டியாக டெசிஷன் மேக் பண்ணணும். ஸோ இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். அண்ட் நீங்கள் பேசும்போது கூட உங்களுடைய பேச்சு தான் கடைசி பேச்சாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை உங்களுடைய பேச்சில் கூட நீங்கள் காண்பிக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு இருக்குது. ஸோ துலாம் ராசி இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது லக் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த லாட்ரி, இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த விளையாட்டுகள். இப்போது வந்து ஆன்லைன்லேயே சில கேம்ஸ் இருக்குது. ஸோ இந்த கேம் விளையாடினா நம்மளுக்கு லக் பேசிஸில் நம்மளுக்கு வந்து பணம் கிடைக்கும். அந்த மாதிரியான இந்த ஸ்பின் கேம்ஸ் அந்த மாதிரிலாம் லக் சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் கையில் எடுக்கக்கூடாது, அதை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு இருக்குது. அண்ட் எல்லாமே எனக்கு நல்லதாக நடக்கணும், நல்லதாக கிடைக்கணும், நல்லதாக இருந்தால் தான் நான் செய்வேன், நன்மையாக இருந்தால் தான் நான் செய்வேன், அந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ளக்கூடாது. சில விருப்பமில்லாத விஷயங்களும் நீங்கள் செய்ய நேர்ந்தால் அதை செய்யணும். ஏன்னா அதனால உங்களுக்கு ஒரு லெசன் கிடைக்கும். அப்போது நல்லதாக இருந்தால் தான் நான் செய்வேன், அதாவது உங்களுக்கு அது ஃபேவராக இருந்தால் செய்வேன், அந்த ஒரு விஷயத்த மாற்றிக்கணும், அதை தவிர்த்துடணும் இந்த மாதம் அப்படின்னு இருக்கு. ஸோ துலாம் ராசி இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் pink and blue colour use பண்ணால் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த பிங்க் அண்ட் ப்ளூ யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், மனம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய இமோஷன் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். அண்ட் இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸை நீங்கள் ரேண்டமாக இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுடைய ட்ரெஸ்லேயோ இல்லை வேறு ஏதாவது இடத்துலையோ நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி அதை ஃபாலோ பண்ணிக்கணும், பிங்க் அண்ட் ப்ளூ கலரை. ஸோ இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்லையும் ரொம்ப தீர்க்கமாக இருப்பீங்க. அதாவது என்னுடைய முடிவு இதுதான், என்னுடைய ஒரு ஸ்டாண்ட் இதுதான், நீங்கள் ஃபாலோ பண்ணால் பண்ணுங்க, இல்லை நீங்கள் அதை அக்ரி பண்ணால் பண்ணுங்க, அக்செப்ட் பண்ணால் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஓகே, ஆனால் என்னோட ஸ்டாண்ட் இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பீங்க.
ஸோ நீங்கள் ஃப்யூச்சரை நோக்கி சில விஷயங்களை நகர்த்துவீங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப்லேயே ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி சில முடிவுகள் எடுப்பீங்க. பட் ப்ரையாரிட்டி உங்களை தான் மெயினாக வைப்பீங்க. ஸோ இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட், செல்ஃப் ஹாப்பினஸ் இதெல்லாம் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு கிடைக்குதான்றதை கொஞ்சம் யோசித்து பார்த்து தான் நீங்கள் முடிவு எடுப்பீங்க. ஸோ அப்போது உங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் பாதிக்கப்படக்கூடாது, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இந்த ரிலேஷன்ஷிப்பால் ஸ்பாயில் ஆகக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ இந்த அக்டோபர் மாதம் துலாம் ராசியில் இருக்கவங்களுக்கு பணம், பொருள் சார்ந்த விஷயங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பணம் ரீதியாக, பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஒரு பேலன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. என்னதான் வந்து செலவுகள் இருந்தாலும் அதை டேலி பண்ணுறதுக்கான வரவுகளும் ஏற்படும் அப்படின்னு இருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வத்தினுடைய அருள் இருக்கிறதுனால பணம் ரீதியாக, பொருள் ரீதியாக நீங்கள் எந்த விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதற்கான ஒரு பணம் தேவை. வேலையில் ஒரு நல்ல பொசிஷன் வேணும், அதற்கு சில பணம் தேவைப்படுது உங்களுக்கு. நல்ல வருமானம் வரக்கூடிய வேலை தேவைப்படுது. ஸோ பணம் ரீதியான கடன் பிரச்சனைலாம் இருக்குது, அதெல்லாம் சார்ட் அவுட் ஆகணும் அப்படின்னாலும் நீங்கள் அதற்காக தெய்வ வழிபாடு செய்கிறீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்கிறீங்கன்னா அந்த தெய்வங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறதன் மூலயமா உங்களுக்கு பணம், பொருள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு அப்கிரேட் நடக்கும் அப்படின்னு இருக்குது. நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் போவீங்க உங்களுடைய பொருளாதாரத்தில். ஸோ அது இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் மனசுக்கு பிடிச்சதை வந்து செய்வீங்க, நீங்கள் விருப்பப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து ஏற்படும். அது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை உங்களுடைய ஃபேமிலி சைட்லேருந்தோ ஒரு சில டிஸ்ட்ராக்ஷன் ஏற்பட்டாலும் அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸை நீங்கள் பொருட்படுத்தாமல் உங்களுடைய வேலை தொழிலில் நீங்கள் ஈடுபாடோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விரும்பின அந்த பொசிஷன் உங்களால் அடைய முடியும். மனசுக்கு பிடிச்ச அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆஃபர்ஸ்லாம் உங்களை தேடி வரும். ஸோ இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் கான்ஷியஸாக உங்களுடைய வேலையில் வந்து ஆர்வம் காட்டினீங்க, டிட்டர்மினேஷனோட வேலை செய்கிறீங்க, எந்த ஒரு டைவர்ஷனும் இல்லாமல் வேலை செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப டெவலப்மெண்ட் மாதமாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. நல்லா உங்களால் அப்கிரேட் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ, என்ன எக்ஸாமினேஷன் மேற்கொள்கிறீங்களோ அதில் வந்து பெஸ்ட்டாக நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுவீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃப்யூச்சருக்காக சில விஷயங்களை தைரியமாக வந்து பேசுவீங்க. அது உங்களுடைய ஃபேமிலிலையாக இருக்கட்டும், இல்லை மற்ற இடங்கள்லையா இருக்கட்டும், தைரியமாக பேசுவீங்க. அதை நீங்கள் ஓகே அந்த வாய்ப்புகளை கிராப் பண்ணிக்கிறதுக்கான ஒரு கான்வர்சேஷனும் இந்த மாதம் வைப்பீங்க. ஸோ ஸ்ட்ராங்காக உங்களுக்கான விஷயங்களை செய்வீங்க அப்படின்னு இருக்குது. ஸ்ட்ராங்காக படிப்பு சார்ந்த விஷயங்களை நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணிப்பீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். முதியவர்களுக்கு பணம் ரீதியான, சொத்து ரீதியான, பொருள் ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னு இருக்கு. ரொம்ப மாதமாக, ரொம்ப வருடங்களாக நீங்கள் ஒரு விஷயத்துல பாடுபட்டுட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு கிடைக்காம போயிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறும். அதுவும் எஸ்பெஷலி பணம் சார்ந்த, பொருள் சார்ந்த விஷயங்கள் உங்க கைக்கு வரும் அப்படின்னு இருக்கு. ஸோ முதியவர்கள் எந்த அளவுக்கு நீங்க வெயிட் பண்ணீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டீங்களோ, உங்களுடைய உழைப்பை போட்டீங்களோ, அந்த காரியங்கள் விஷயங்கள்ல ஒரு பலன் உங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ துலாம் ராசிக்கான அக்டோபர் மாதத்திற்கான டாரோ ரீடிங் ப்ரெடிக்ஷன் பார்த்தோம். இப்போ நீங்கள் இந்த மாதம் எந்த கடவுள் வழிபாடு செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். துலாம் ராசி நீங்கள் வருண பகவானை வழிபாடு செய்யும் போது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதம். ஸோ வருண பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா மழைக்கான கடவுள். அப்போது இந்த மாதம் மழை பெய்யும் போது நீங்கள் அந்த மழையை வந்து வருண பகவானை நினச்சி வேண்டிக்கோங்க. ஸோ மழை பெய்யும் போதெல்லாம் நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சி வேண்டிக்கிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ இது ஒரு விதமான மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் தான். ஆனால் மழையை பார்த்து நீங்கள் வேண்டிக்கிறது எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் அது உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். ஸோ இது மழைக்காலன்றதுனால மழை அப்போ அடிக்கடி பெய்யும் போது அப்போ ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு வேண்டுதல்களை நீங்கள் வச்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்கும். வருண பகவான் உங்களுக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் கொடுப்பாரு. ஸோ வருண பகவானை வழிபடுறதால இந்த மாதம் உங்களுக்கு அடுத்தடுத்து வெற்றிகள் குவியும் அப்படின்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ள ஒரு ஃபர்கிவ்னஸ் தன்மை ஏற்படும். யாராவது மன்னிக்கணும், மன்னிக்க முடியாமல் இருக்கேன், ஆனால் மன்னிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மன்னிப்பு தன்மையை உங்களுக்கு அவர் கொடுப்பாரு. மற்றவங்கள மன்னிக்கிறது மூலயமா நீங்கள் ரிலாக்ஸ் ஆவீங்க அப்படின்னு இருக்கு. அண்ட் மற்றவங்க மேலே ஒரு அன்பு அதிகமாக உங்களுக்கு வந்து பெருக்கெடுக்கும். ஸோ எல்லா ஜீவராசிகள் மேலேயும் நீங்கள் அன்போடையும் கருணையோடையும் இருப்பீங்க. அது இன்னும் இன்னும் உங்களுக்கு அது அதிகமாகும், அந்த ஒரு உணர்வு அதிகமாகும். இதனால் உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் ஏற்படும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான டாரோ கார்டு ரீடிங்கில் வருது. ஸோ நீங்கள் வருண பகவானை வழிபடுங்க. ஸோ நேயர்களே, இந்த அக்டோபர் மாதத்துக்கான டாரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். அண்ட் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வத்தையும் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்களையும் தாராளமாக பதிவிடுங்க. எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேறத்துக்கு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நன்றி.